السلام عليكم ورحمة الله وبركاته. சப்தங்கள் ஏற்படுத்தும் மாசுபாடு. அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்கு பின்னால் ஒட்டகத்தை அடித்து விரட்டக்கூடிய கடும் அதட்டல் சப்தத்தையும் ஒட்டகம் அலறுவதையும் செவியுற்றார்கள். உடனே, மக்களே, அமைதியை கடைபிடியுங்கள், நன்மை என்பது விரைவதிலோ விரட்டுவதிலோ இல்லை என்று கூறினார்கள். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே ஒன்று ஆறு ஏழு ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சப்தங்களால் வெளிப்படக்கூடிய மாசுபாடானது உலகில் மிகவும் ஆபத்தான நிலைப்பாட்டை உண்டாக்கும். ஒலி மாசுபாடானது உலகின் மிகவும் ஆபத்தான மாசடைவாகும். இன்றைக்கு பூமியில் அதிகளவில் சப்தங்கள் மாசடைதலுக்கு உள்ளாகி வருகின்றன. இந்த ஒலி, அதாவது சப்தம் மாசடைவதானது ஏனைய மாசடைவுகளான காற்று மாசடைதல், நீர் மாசடைதல், நிலம் மாசடைதல் போன்றவற்றை போலவே ஆபத்தை விளைவிக்கக்கூடியதாகும். இன்று பறவைகளுடைய கீச்சு குரல்கள் எல்லாம் ஓய்ந்து எங்கு பார்த்தாலும் பேரிரைச்சல் காணப்படுவதை நாம் உணர முடிகிறது. இது பௌதீக சூழலை வெகுவாக பாதிக்கின்றது என்று சொல்லலாம். இதனால் சூழல் சமநிலையும் பாதிக்கப்படுகின்றது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஒலி, அதாவது சப்தம் மாசடைதல் எனப்படுவது பூமியில் இயற்கை தவிர்த்து வேண்டப்படாத சப்தங்கள் நமது சூழலில் அதிகரிப்பதை குறிக்கிறது. இது மனிதர்களையும் மற்ற ஜீவராசிகளையும் அசௌகரியமடைய செய்கிறது. இந்த சப்தங்களின் அளவு அதனுடைய சூழலில் அதிகரிக்கின்ற நிலையினை ஒலி மாசடைதல் என்று சொல்வது உண்டு. மனித நடவடிக்கைகள் மற்றும் உரையாடல்கள், தூக்கம் போன்றவற்றை குழப்புகின்ற ஒரு விஷயமாக ஒலி மாசடைதல் பார்க்கப்படுகின்றன. இது கண்களால் பார்க்கவே அல்லது முகரவோ முடியாத ஒரு மாசடைவாகும். ஒலி மாசடைதல் ஆனது உருவாகும் வழிகளை நாம் கண்டறிந்து களையப்பட வேண்டும். அதிகளவான போக்குவரத்தும் வாகனங்களுடைய இரைச்சலும் இதனை ஒரு நெரிசல் மிகுந்த நெடுஞ்சாலைகளில் அருகில் இருக்கும்போது நம்மால் இயல்பாகவே உணர்ந்து கொள்ள முடியும். அத்துடன் வேகமாக இயங்கும் ஆகாய விமானங்கள் இவையும் ஒலியை மாசுபடுத்துகின்ற காரியத்தை செய்கிறது. இவ்வாறே இடைவிடாது இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கைத்தொழில் சாலைகளிலிருந்து வெளியேறுகின்ற இரைச்சல்கள், கட்டடப் பணிகள், துளையிடுதல், மரம் அறுத்தல் போன்ற வேலைகளும் கனரக இயந்திரங்களால் உருவாகக்கூடிய சப்தங்கள் ஒலி மாசடைவை ஏற்படுத்துகிறது. ஒலி மாசடைதலானது மனித நல்வாழ்வில் அதிகளவில் பாதிப்பை ஏற்படுத்துவதாக உலக சுகாதார மையம் தெரிவிக்கின்றது. இயற்கையாக இந்த சூழலில் இருக்கின்ற அமைதி கெடுகின்ற போது மனிதனுக்கு பல உடல் சார்ந்த மனம் சார்ந்த பிரச்சனைகள் உருவாகின்றது. கேட்டல் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. இப்படி பல வகையிலே இரத்த அழுத்தம், மன அழுத்தம், சரியாக தூங்க முடியாத நிலை, பல வகையிலே மனிதர்கள் இந்த சப்தங்கள் மூலமாக பாதிக்கப்படுகிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த நிலைப்பாடு மாற்றி அமைக்கப்பட்டு நிசப்தமான அமைதியான உலகமாக இந்த உலகம் அமைந்தால் சப்தங்கள் மூலமாக ஏற்படக்கூடிய அந்த மாசுபடுதல் இல்லாமல் போய்விடும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.